4 ஆண்டுகளுக்கு பிறகு மிக சந்தோஷமா இருப்ப. நான் சொல்றேன், கஷ்டப்பட்டெல்லாம் படிக்காத, இஷ்டப்பட்டு படி. கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு படி. நான் அப்படிதான் படிக்கிறேன். ஒரு கம்பராமாயண பாட்டையோ ஒரு குறளையோ எடுத்து வாசிக்கின்ற பொழுது இஷ்டப்பட்டு படிக்கிறேன். அது என்னை பல நாடுகளுக்கு அழைத்து செல்கிறது. இதோ அடுத்த மாதம் கனடாவில் நடக்கக்கூடிய திருவள்ளுவர் மாநாட்டிற்கு போகிறேன். திருவள்ளுவரை வாசிக்கிறேன், கம்பராமாயணை வாசிக்கிறேன். இதோ அக்டோபர் மாதத்தில் முதல் வாரத்தில் சிட்னிக்கு போகிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன். ஏனென்றால் நான் அதை எப்படி வாசிக்கிறேன், அது என்னை அழைத்து செல்கிறது. நீ நேசித்து பார், அது உன்னை வந்து சேரும். நான் என்ன நேசிக்கிறேனோ அதே உன்னால் நேசித்து விட முடியாது. நீ எதை நேசிக்கிறாயோ அதுவே என்னால் நேசித்து விட முடியாது. ஒரு சூட்சுமத்தை மட்டும் சொல்லித்தரேன். இந்த போனை ரொம்ப ஜாகிரதையா பயன்படுத்து. 20 நிமிஷத்துக்கு மேல என்டர்டெயின்மெண்ட்குள்ள போகாத. இந்த 4 இயர்ஸ் போகாத. சார் வந்து ஆமையை பத்தி ஒண்ணு சொன்னார், ஒரு விஷயம் குறிச்சிக்கிருச்சு என் மனசு. ஆமைக்கு ஷெல் பத்தி ஏதோ சொன்னீங்கல்ல சார் நீங்க. ஆமைக்கு ஷெல் வந்து எவ்வளவு பாதுகாப்பா இருக்குதோன்னு சொல்லி உங்க பேச்சில் நீங்க கொண்டு வந்தீங்க சார், வைஸ் பிரின்சிபல். எனக்கு ஆமை ரொம்ப பிடிக்கும். ஆனா ஆமை வந்து வீட்டுக்கு ஆகாதும்பாங்க, அப்படிதானே மேடம்? உங்க வீட்டுக்கு எப்பாவது வந்திருக்கா மேடம் அது? ஏன் மேடம் அதை இவ்வளோ வருஷமா திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க? அது வந்ததே கிடையாது நம்ம வீட்டுக்கெல்லாம். ஆமை பூந்த வீடும், அப்புறம் ஆமீனா பூந்த வீடும். அந்த அம்மாவை நான் தேடிட்டு இருந்தேன். அப்புறமா தான் தெரிஞ்சது அது அம்மாலாம் கிடையாது, நீதிமன்றத்தில் அவங்க தான் சார். அதை நாங்கள் பேரா வச்சிருக்கோம்ல. போனா இப்ப பாருங்களேன், நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு நல்ல புத்தியோட ஒரு விஷயத்தை இப்படி யோசி. பாம்பு இருக்குல்ல, பைபிள் எடுத்து பார்த்தா அது சாத்தான். நம்முடைய இந்து மதத்தில் அது சாமி. தான் சாத்தானா சாமியான பாம்புக்கு தெரியுமான்றது தான் ஏன் கேள்வி. அது என்ன நினைச்சிட்டு இருக்குது தன்னன்னு. அப்படிதான் நான் யோசிக்கிறேன். ஆமையை பத்தி இவ்வளவு திட்டுறீங்கல்ல, மக்காவு போயிருந்தேன் நான், ஹாங்காங் போயிருந்த போது அங்க அந்த சின்ன சின்ன வீடுகளுக்கு வெளியில சின்ன குட்டி குட்டியா அந்த சிலையை வச்சிருக்காங்க, ஆமை சிலையை. வீட்டுக்கு வா வான்னு கூப்பிடுறாங்க ஆமையை. ஒரு வீட்டுக்குள்ள பூந்துடக்கூடாதுன்னு 300 வருஷமா பழமொழி சொல்றீங்க. ஒரு நாட்டுல வீட்டுக்கு வா வான்னு சொல்லிட்டு அதை சிலை வச்சு கும்பிடுறாங்க. என்னடா மேட்டர்னு முதல்ல ஆமையை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு போனா, இந்த உலகத்திலேயே அதிக வாழ்நாட்கள் வாழக்கூடிய ஒரே ஜீவராசி ஆமை. ஃபர்ஸ்ட் சூப்பர் பாயிண்டா, 600 வருஷம் வரைக்கும் வாழுமா சார்?
600. இப்போ நான் லண்டன்ல பார்த்தேன், முண்டோ பெரிய ஆமை, இவ்வளோ பெருசு, அவ்வளோ ஆக்டிவாக இருக்கு. எவ்வளோ சார் வயசுன்னு கேட்டால் 350ன்னு சாதாரணமாக சொல்லிருச்சு அந்த அம்மா. 350 இயர்ஸ். 50 வயசுல கால் கை நடுங்கிருது இங்க நிறைய பேருக்கு. 350 தானா ஒரு கேபேஜை சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்புறமா இன்னொரு விஷயம், தண்ணீரில் அது இருக்கின்ற பொழுது கடலாமைகள் திமிங்கலங்களை காட்டிலும் ஷார்க்குகளை காட்டிலும் இன்ன பிற ஜீவராசிகளை காட்டிலும் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்பவை. நான் என்ன சொல்றேன், அது நிறைய நாள் வாழறதுனால சொல்றீங்க. இல்ல, 10 வருஷம் ஒரு ஷார்க்கை பார்த்துக்கங்க, 10 வருஷம் ஒரு திமிங்கலத்தை பார்த்துக்கங்க, 10 வருஷம் ஒரு ஆமையை பார்த்துக்கிட்டோம்னா ஆமை தான் வேகமா பல கிலோமீட்டர் நீந்தி போகுமா. ஸ்லோ அனிமல் தானே அது. நான் எடுத்து பார்த்தேன், என்னடா ரகசியம்னா அது நீந்தாதான். ஃபர்ஸ்ட் இயர் சில்ட்ரன் கவனித்துக் கொள்ளுங்கள் என் பேச்சை. அது தானா நீந்தாதான். கடலுக்கு ஆழத்தில் ஆறுகள் வந்து கலக்கக்கூடிய இடத்தில் வேகமாக உள்நீரோட்டங்கள் இருக்கும். அந்த உள்நீரோட்டங்களில் அது தன்னை போய் ஜாயின் பண்ணிக்குமா. அது நீந்தாது, அந்த நீரோட்டங்களின் வழியாக நீந்தி செல்லும். அந்த ஃபோர்ஸ்ல அது போயிடும். உங்களுக்கான ஃபோர்ஸ் என்ன தெரியுமா? இந்த class rooms and college join பண்ணிக்கோங்க, அது உங்க டெஸ்டினேஷன்ல கொண்டு போய் விட்டுடும் உங்களை. ஜாயின் பண்ணணுமே. ஆமா, இன்னொரு வேலை செய்யும், அது திசை அறிவு. ஆறு இந்த பக்கம் போகுதுன்னு வச்சுக்கோ, அதுக்கு இந்த பக்கம் போகணும்னு வச்சுக்கோ, எந்த பக்கம் பிரியுதோ அங்க வெளியில வந்துடும், காத்திருக்கும், இந்த பக்கம் போகிற ஆறோட சேர்ந்துரும். இன்னொரு வேலை செய்யும் அது. தான் வாழ்நாளில் 600 ஆண்டுகள் வாழ்கிறேன் என்றால் அந்த வாழ்நாட்களில் எங்கே முட்டையிடுமோ, அது சிட்னில இருக்குன்னு வச்சுக்கோ, கன்னியாகுமரியில வந்து முட்டையிடுதுன்னா சிட்னில இருந்து கன்னியாகுமரிக்கு முட்டையிடுறதுக்காகவே வரும். அம்மா அப்பா ஏன் தெரியுமா சொல்றேன், படிக்கணும்னு வந்துட்டோம்னா குழந்தைகளே, லவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது it's a commitment. மனசு ரொம்ப பாதிச்சிடும், உன்னுடைய இலக்கை நோக்கி உன்னை செலுத்த விடாது. அதுல இப்போ சிக்கிக்காத. யாராவது பார்த்து வச்சிருந்தானா வச்சிக்க, வேணான்னு சொல்லலை, பழகாத, பர்சீவ் பண்ணாத, கொஞ்சம் காத்திரு, டிகிரி முடி, பெரிய இடத்துக்கு வேலைக்கு போ, அது தானா வந்து உன் காலடியில சேரும். நீ ட்ரை பண்ணவே வேணாம், உன்னை நீ சிறப்பாக்கி கொள். இன்னொரு ஒரு மந்திர சொல்ல எழுதுற சொல்றேன், இன்னைக்கு உன் டைரியில சாமி சொல்ற மாதிரி சொல்றேன், எழுதி வச்சுக்கோ.
உன் வாழ்க்கை துணையை, 17 வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்திற்குள் தேடாதே. அவர்கள் இங்கே இல்லை, இங்கே இல்லை. எவ்வளவு கம்முன்னு இருக்குதுங்க. சாமி சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல, உண்மையைத்தான் சொல்றேன் குழந்தைகளை. 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக இருந்து உங்களை, உங்கள் வயதொத்த பிள்ளைகளை 25 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என்னென்ன நேர்கிறது என்பது எனக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் அந்த கவலையோடு என் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், தயவு செய்து இந்த ஆண் பெண் பிரச்சனைகளில் இந்த 4-5 வருடங்கள் ஈடுபடாதீர்கள். வெறும் கல்வி என்கின்ற அந்த தீபத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு தேவையான உயர்வுகளை உங்கள் காலடியில் கொண்டு வந்து போடும் என்கின்ற இந்த அறம் பேசுகின்ற இந்த நாவினால் சொல்லுகின்ற வார்த்தையை உங்களுக்காக நான் வைக்கின்ற பிரார்த்தனையாக எடுத்துக்கொள்ளும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஷிப். கொஞ்சம் நகர்த்தி அத. எதுக்கு வந்தோம்? நான் உங்களை பத்தி கூட கவலைப்படலை குழந்தைகளை, உங்க அம்மா அப்பாவை பார்க்கிறேன். இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்தவர்கள் இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து சீட்ல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அந்த அம்மா அப்பாவின் உழைப்பையும் வியர்வையையும் ரத்தத்தையும் உருக்கி எடுத்து அதைத்தான் நீங்க பீஸா கட்டி இந்த சேர்ல நீங்க உட்கார்றதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதனை மட்டும் நீங்கள் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முடிவு எடுக்குவதாக இருந்தால். நான் சொல்லட்டுமா, ஒரு தாயாக என் பெருமை என்ன தெரியுமா? நான் என் பிள்ளையை வளர்த்தெடுத்து விட்டேன் என்பதுதான். என் பிள்ளை தோற்கவில்லை என்பதுதான் ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடையாளம். ஒரு தந்தைக்கு தலையை உயர்த்தி அவர்கள் நடமாடுகின்றார்கள் என்றார், என் பிள்ளைய நான் வளர்த்த ஆளாக்கிட்டேன்யா, அவன் நல்ல இன்ஜினியரா வந்திருக்காயா என்று சொல்லுவதற்கான வாய்ப்பை என் பிள்ளைகளே பெற்றோருக்கு தாருங்கள். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி. நீங்கள் அந்த உதவியை செய்ய போகிறீர்கள் என்பதற்காக இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பை அதற்கு நன்றியாக அவர்கள் ஏற்கனவே செலுத்தி விட்டார்கள். இது அவர்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற thanks. நான் சொல்லுகிறேன் சார், இனிமேல் அடுத்த ஃபர்ஸ்ட் இயர் ஃபங்க்ஷன்ல, ஏன் நீங்க இப்ப கூட பண்ணலாம், இவங்களுக்கு ஐடி கார்டு கொடுத்துட்டீங்களா? அதை பெற்றோர்கள் கையில கொடுங்க, சரியா? அந்த பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுடைய கழுத்துல அதை போடுங்க. அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்களை கட்டி அணைத்து அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அந்த அடையாள அட்டையை அவர்கள் இனிமேல் பெறட்டும்.
ஆசிரியர்களுக்காக இல்லை இந்த படிப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்தது, உங்கள் பெற்றோர்களுக்காகத்தான் இந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது. அவர்கள் தவம். இதை மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்லுகின்ற மற்றொரு விஷயம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஜாகிரதையா இருங்க, ரொம்ப ஜாகிரதையா இருங்க. நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டப்பின் வீடில்லை நட்பாழ்பவர்க்கு குறள். யாரோ ஒருத்தங்க பக்கத்துல வந்து உட்கார்றாங்கிறதுனால ரொம்ப அதிகமாலாம் ஈடுபாடு வச்சுக்காதீங்க. படிப்பு சம்பந்தமாக பேசிக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இந்த வயதில் இருக்கக்கூடிய இளமை, அதற்கான வட்டங்கள், அதையெல்லாம் பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இலக்கு டிகிரி தான். புரியலையா? பாடம் நடத்துறாரு, புரியலையா? பயப்படாத, உட்கார்ந்து கேளு. நீ +2 தானே முடிச்சுட்டு வந்திருக்க, உனக்கு என்ன தெரியும் இன்ஜினியரிங்? உட்கார்ந்து கேளு. நீ எதை உருவாக்கவில்லையோ அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் இன்ஜினியரிங்கினுடைய அடிப்படை. நீ உருவாக்குவதுதான் உனக்கு புரியும். திட்டுறாங்களா? திட்டிட்டு போட்டோம். இதெல்லாம் +2லயே பிசிக்ஸ்ல படிச்சிருப்பியே, படிக்கல. என்ன இப்போ என்ன செய்யறது நான்? இதெல்லாம் கெமிஸ்ட்ரியிலேயே வரும், வரல. +2 பாஸ் பண்ணியிருக்க, பண்ணிட்டேன். இங்க வந்து உட்காந்து என் உயிரை எடுக்கிற. எவ்வளவு திட்டினாலும் குழந்தைகளை வாங்கி கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? வாழ்க்கை முழுக்க முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கிக் கொள்வது புத்திசாலித்தனம். திட்டுனா திட்டிக்கோ, சொல்லிக் கொடுன்னு கேளு. அம்மா அப்பாவுக்கு கூப்பிடு, சொல்லிக் கொடு. எக்ஸாம் எழுதோட சொல்லிக் கொடு. டிசி கொடுத்து சொல்லிக் கொடு. கற்றுக்கொள் என் குழந்தைய. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீ உறுதி பெறுவாய். நான் இந்த வயதிலும் கற்றுக்கொள்கிறேன், வாசிக்கிறேன், எனக்கு தெரியாதது கடலளவு இருக்கிறது என்று எப்பொழுது நான் வாசிக்கிறேனோ அப்பொழுது எனக்கு புரிந்து போகிறது. படி படி படி. நான் 2-3 விஷயங்கள் அப்படியே இருக்கு என் மனசுல, எனக்கு அந்த நேரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்ற கவலை எனக்கு. இந்த போன் இருக்குல்ல, இதை கொஞ்சம் கவனமா பயன்படுத்த. இப்பெல்லாம் உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். உன் புத்தகத்தை பற்றி சொல், நான் உன்னை.
உன் கூகுள் ஹிஸ்டரியை சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். எனக்கு அறிமுகம் செய்யும் பொழுது வைஸ் பிரின்சிபல் சொன்னார். அது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? எனக்கு தெரியலைங்க. யாரோ ஆழமா உன் அப்பாவோ அம்மாவோ நீயோ ஆழமா நீ யோசிச்சு இருக்கிறப்பா, நீ இன்ஜினியர் ஆகணும்ட்டு, அது உன்னை தேடிருச்சுப்பா, இங்க கொண்டு வந்து உன்னை நிறுத்திருச்சு. சும்மா நினைக்கிறியா? நானும் தான் இராணுவத்துல சேரணும்னு நினைச்சேன், சேர்ந்தனா? போலீஸ் ஆகணும்னு நினைச்சேன், ஆனனா? என்ன பிரச்சனை தெரியுமா? டீச்சர் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ற ஆளு நான். இந்த சயின்ஸ் டீச்சர் வரக்கூடாது, இந்த மேத்ஸ் டீச்சர் வரக்கூடாது, அந்த அசம்பிளிலேயே பார்த்துக்குவேன், பார்த்தா தெரியும். இப்போ இருக்கிற மாதிரி புது புது புடவையெல்லாம் இல்லை இல்லை மேடம். இப்போ நாம படித்த காலத்தில் 7 7 புடவை தான் வருஷம் முழுக்க கட்டும் அந்த டீச்சர். அந்த புடவை பார்த்தாலே அந்த டீச்சர்னு தெரிஞ்சுக்கும். புடவையை பார்த்தாலே போதும், ஐயோ வந்துருச்சேன்னு தோணும் எனக்கு. வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. கடவுளுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன் நான். இன்னைக்கு இந்த டீச்சர் என் கிளாஸ்க்கு வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கணும்? ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கணும்? ஒரு மாசம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? ஸ்கூலை விட்டே போயிடணும்னா என்ன நடக்கணும்னு கடவுள் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. டீச்சரா போ அப்படின்ட்டார். டீச்சர் ஆயிட்டேன். எது நீ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கிறியோ அது உங்ககிட்ட வந்துடும் தெரியுமா? கவனம், யோசி. எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை? சும்மா கை தூக்கு. பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. கார் கார் ஒருத்தர் ரெண்டு கையையும் தூக்குறான், அவ்வளவு ஆசை அவனுக்கு. கார் ஓட்டணும்னு ஆசை இல்ல. காரை வந்து ஒரு 80-90ல ஒரு அவுடி கார் சார், நல்ல டால்பி சவுண்டோட மியூசிக் ஓட்டிட்டு தனியா கிடைச்சிருது தெரியுமா? ஆனா எங்க பிரச்சனைனா யார் கார அப்படின்னு யோசிக்கிறது இல்லை. நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம். அதே கார், அதே தனிமை, அதே 80-90 வேகம், எல்லாம் அதே தான். பிரபஞ்சம் நம்ம கேட்டோமா கொடுத்துருச்சு. ஏன் காரை, ஏன் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கின காரை ஓட்டிட்டு ஏன் போர்ட்டிகோல நான் வந்து நிக்கணும், ஸ்டேரிங் இப்படி இருக்கணும், என் கேபின் இப்படி இருக்கணும், நான் உள்ள வந்தா இப்படி இருக்கணும். நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு. நான் நினைக்கிறேன் எனக்கு கிடைக்கிறது. உலக தமிழ் சங்கத்திற்கு வந்து பார் என் அறையை.
ஸ்டூல்ல தானே உட்கார்ந்து இருந்தேன் கிரவுண்ட்ல, வந்து பார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பெரியவர்களும் இவள் இதற்கு தகுதியானவர்கள் என்று எடுத்து என்னை அங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன். என்னாலே முடியும் என்றால் என் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது என்று சொல்லுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். மிகப்பெரிய விஷயங்களை யோசி. நான் ஒண்ணும் இல்லை சொல்றேன், நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முறை நான் வருகின்ற பொழுது கொஞ்சம் காலம் பிடிக்கும், ஆனால் நான் வருவேன். ஐயா சொன்னார்ல, 5000 பேர் இருக்கிறோம், 10,000 பேர் இருப்போன்னு. நான் சொல்றேங்க, கொஞ்சம் முயற்சி செய்தால் 40,000 பிள்ளைகள் படிக்கக்கூடிய நிகர்நிலை பல்கலைக்கழகமாக இந்த வளாகம் உயரும். நினைங்கிறேன். கனவை தூக்கி அப்படி போடுங்க. ஒண்ணும் இல்லை. நான் இந்த மாதிரி சொன்னேன்னா ஒரு காலேஜ்ல போய் நீ எதை தேடுகிறாயோ அதை உன்னை தேடுகிறேன்ட்டு அதுல ஒரு பையன் எழுந்திருச்சு கேட்கறான், நிஜமாவா மேடம்? இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை. நிஜமாவா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை. டேய், நான் சொன்னது வேறடா டேய். வந்துரும். யானை வேணும் வந்துரும், மரணத்தை பார்த்து வந்துரும், தோல்வி வந்துரும், பாஸ் பண்ணணும் வந்துரும். மனம் அவ்வளவு உறுதியானது. சில டெக்னிக்ஸ், ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப கூர்மையா தேர்ந்தெடு, அரியர் வைக்காத, வகுப்பறைகளை பயன்படுத்து, எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்க்கு போ, நிறைய சர்டிபிகேஷன் கோர்ஸ் பண்ணு. இந்த 4 ஆண்டுகள் உன்னுடைய வாழ்க்கையை நீ இதற்கு செலவழி. 4 ஆண்டுகளுக்கு பிறகு மிக சந்தோஷமா இருப்ப. நான் சொல்ற, கஷ்டப்பட்டெல்லாம் படிக்காத, இஷ்டப்பட்டு படி. கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு படி. நான் அப்படிதான் படிக்கிறேன். ஒரு கம்பராமாயண பாட்டையோ ஒரு குறளையோ எடுத்து வாசிக்கின்ற பொழுது இஷ்டப்பட்டு படிக்கிறேன். அது என்னை பல நாடுகளுக்கு அழைத்து செல்கிறது. இதோ அடுத்த மாதம் கனடாவில் நடக்கக்கூடிய திருவள்ளுவர் மாநாட்டிற்கு போகிறேன், திருவள்ளுவரை வாசிக்கிறேன், கம்பராமாயணை வாசிக்கிறேன். இதோ அக்டோபர் மாதத்தில் முதல் வாரத்தில் சிட்னிக்கு போகிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன். ஏனென்றால் நான் அதை எப்படி வாசிக்கிறேன், அது என்னை அழைத்து செல்கிறது. நீ நேசித்து பார், அது உன்னை வந்து சேரும். நான் என்ன நேசிக்கிறேனோ அதே உன்னால் நேசித்து விட முடியாது. நீ எதை நேசிக்கிறாயோ அதுவே என்னால் நேசித்து விட முடியாது. ஒரு சூட்சுமத்தை மட்டும் சொல்லித்தரேன். இந்த போனை ரொம்ப ஜாக்கிரதையா பயன்படுத்து. 20 நிமிஷத்துக்கு மேல என்டர்டெயின்மெண்ட்குள்ள போகாத. இந்த 4 இயர்ஸ் 4 years போகாத. சார் வந்து ஆமையை பத்தி ஒன்று சொன்னார், ஒரு விஷயம் குறிச்சிக்கிருச்சு என் மனசு. ஆமைக்கு ஷெல் பத்தி ஏதோ சொன்னீங்கல்ல சார் நீங்க, ஆமைக்கு ஷெல் வந்து எவ்வளவு பாதுகாப்பா இருக்குதோன்னு சொல்லி உங்க பேச்சில் நீங்க கொண்டு வந்தீங்க சார் வைஸ் பிரின்சிபல். எனக்கு ஆமை ரொம்ப பிடிக்கும். ஆனா ஆமை வந்து வீட்டுக்கு ஆகாதும்பாங்க, அப்படிதானே மேடம்? உங்க வீட்டுக்கு எப்பாவது வந்திருக்கா மேடம் அது? ஏன் மேடம் அதை இவ்வளோ வருஷமா திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க? அது வந்ததே கிடையாது நம்ம வீட்டுக்கெல்லாம். ஆமை பூந்த வீடும், அப்புறம் ஆமீனா பூந்த வீடும். அந்த அம்மாவை நான் தேடிட்டு இருந்தேன். அப்புறமா தான் தெரிஞ்சது அது அம்மாலாம் கிடையாது, நீதிமன்றத்தில் அவங்க தான் சார். அது நாங்கள் பேரா வச்சிருக்கோம்ல. போனா இப்ப பாருங்களேன், நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு நல்ல புத்தியோட ஒரு விஷயத்தை இப்படி யோசி. பாம்பு இருக்குல்ல, பைபிள் எடுத்து பார்த்தா அது சாத்தான். நம்முடைய இந்து மதத்தில் அது சாமி. தான் சாத்தானா சாமியான பாம்புக்கு தெரியுமான்றது தான் ஏன் கேள்வி. அது என்ன நினைச்சிட்டு இருக்குது தன்னன்னு. அப்படிதான் நான் யோசிக்கிறேன். ஆமையை பத்தி இவ்வளவு திட்டுறீங்கல்ல, மக்காவு போயிருந்தேன் நான், ஹாங்காங் போயிருந்த போது அங்க அந்த சின்ன சின்ன வீடுகளுக்கு வெளியில சின்ன குட்டி குட்டியா அந்த சிலையை வச்சிருக்காங்க, ஆமை சிலையை. வீட்டுக்கு வா வான்னு கூப்பிடுறாங்க ஆமையை. ஒரு வீட்டுக்குள்ள பூந்துடக்கூடாதுன்னு 300 வருஷமா பழமொழி சொல்றீங்க. ஒரு நாட்டுல வீட்டுக்கு வா வான்னு சொல்லிட்டு அதை சிலை வச்சு கும்பிடுறாங்க. என்னடா மேட்டர்னு முதல்ல ஆமையை பத்தி தெரிஞ்சுக்கலான்னு போனா, இந்த உலகத்திலேயே அதிக வாழ்நாட்கள் வாழக்கூடிய ஒரே ஜீவராசி ஆமை. ஃபர்ஸ்ட் சூப்பர் பாயிண்டா 600 வருஷம் வரைக்கும் வாழுமா சார்? 600. இப்போ நான் லண்டன்ல பார்த்தோம், முண்டோ பெரிய ஆமை, இவ்வளோ பெருசு, அவ்வளோ ஆக்டிவா இருக்கு. எவ்வளோ சார் வயசுன்னு கேட்டால் 350ன்னு சாதாரணமாக சொல்லிருச்சு அந்த அம்மா. 350 years. 50 வயசுல கால் கை நடுங்கிருது இங்க நிறைய பேருக்கு. 350 தானா ஒரு கேபேஜை சாப்பிட்டுட்டு இருக்குது. அப்புறமா இன்னொரு விஷயம், தண்ணீரில் அது இருக்கின்ற பொழுது கடலாமைகள் திமிங்கலங்களை காட்டிலும் ஷார்க்குகளை காட்டிலும் இன்ன பிற ஜீவராசிகளை காட்டிலும் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்பவை. நான் என்ன சொல்றேன், அது நிறைய நாள் வாழறதுனால சொல்றீங்க. இல்ல, 10 வருஷம் ஒரு ஷார்க்கை பார்த்துக்கங்க, 10 வருஷம் ஒரு திமிங்கலத்தை பார்த்துக்கங்க, 10 வருஷம் ஒரு ஆமையை பார்த்துக்கிட்டோம்னா ஆமை தான் வேகமா பல கிலோமீட்டர் நீந்தி போகுமா.
ஸ்லோ அனிமல் தானே அது. நான் எடுத்து பார்த்தேன், என்னடா ரகசியம்னா அது நீந்தாதான். ஃபர்ஸ்ட் இயர் சில்ட்ரன் கவனித்துக் கொள்ளுங்கள் என் பேச்சை. அது தானா நீந்தாதான். கடலுக்கு ஆழத்தில் ஆறுகள் வந்து கலக்கக்கூடிய இடத்தில் வேகமாக உள்நீரோட்டங்கள் இருக்கும். அந்த உள்நீரோட்டங்களில் அது தன்னை போய் ஜாயின் பண்ணிக்குமா. அது நீந்தாது, அந்த நீரோட்டங்களின் வழியாக நீந்தி செல்லும். அந்த ஃபோர்ஸ்ல அது போயிடும். உங்களுக்கான ஃபோர்ஸ் என்ன தெரியுமா? இந்த class rooms and college join பண்ணிக்கோங்க, அது உங்க டெஸ்டினேஷன்ல கொண்டு போய் விட்டுடும் உங்களை. ஜாயின் பண்ணணுமே. ஆமை இன்னொரு வேலை செய்யும், அது திசை அறிவு. ஆறு இந்த பக்கம் போகுதுன்னு வச்சுக்கோ, அதுக்கு இந்த பக்கம் போகணும்னு வச்சுக்கோ, எந்த பக்கம் பிரியுதோ அங்க வெளியில வந்துடும், காத்திருக்கும், இந்த பக்கம் போகிற ஆறோட சேர்ந்துரும். இன்னொரு வேலை செய்யும் அது. தான் வாழ்நாளில் 600 ஆண்டுகள் வாழ்கிறேன் என்றால் அந்த வாழ்நாட்களில் எங்கே முட்டையிடுமோ, அது சிட்னில இருக்குன்னு வச்சுக்கோ, கன்னியாகுமரியில வந்து முட்டையிடுதுன்னா சிட்னில இருந்து கன்னியாகுமரிக்கு முட்டையிடுறதுக்காகவே வரும். 45 டேஸ்க்குள்ள அதுக்கு முட்டை போட்டுருந்தோம்னா 45 டேஸ்ல அது டிராவல் பண்ணிடும். அவ்வளவு திசை அறிவும் வேக தீர்மானமும் ஆமைக்கு உண்டு. இவ்வளவு சொல்லியிருக்காங்களா யாராவது ஆமையை பத்தி?
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தைப் பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல்.
கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு முயூவ விளக்க உரை. எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்தப் பொருளானாலும் அது எப்படி காட்சி தந்தாலும் அப்பொருளின் வெளித்தோற்றத்தைக் காணாமல் உள்ளடக்கமாகிய உண்மைப் பொருளைக் காண்பதே மெய்யுணர்தல். கலைஞர் விளக்க உரை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும்.